Ave Maria, gratia plena, Dominus tecum.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி கூறுங்கள். அன்பிற்குரியவர்களே, மே மாதத்தினுடைய 31ஆம் தேதி என்றாலே வணக்க மாதத்தினுடைய அன்னை மரியாளினுடைய வணக்க மாதத்தினுடைய இறுதி நாளாக இருக்கின்றது. இந்த நாளிலே திரு அவையானது அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த அந்த ஒரு விழாவை கொண்டாடுவதற்கு அழைப்பு விடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. சந்திப்பு என்ற ஒரு மேலான கருத்தை இது நமக்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த பொழுது அந்த இடத்திலே அவருடைய வயிற்றிலே இருந்த அந்த குழந்தையானது அக்களிப்பால் துள்ளியது என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். இது ஒரு சந்திப்பிலே மகிழ்ச்சி நிறைவாக இருக்கின்றது என்பதை நிறைவாக சுட்டிக்காட்டும் விதத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அன்னை மரியாளை, இறைவனுடைய அந்த ஆசிரை பெற்ற அந்த அன்னை மரியாளையும் அவருடைய கருவிலே இருந்த இயேசுவையும் சந்தித்த பொழுது எலிசபெத் அம்மாளினுடைய வயிற்றில் இருந்த அந்த திருமுழுக்கு யோவான் அக்களிப்பாய் துள்ளுகின்றார் என்றால் இது இறைமகன் இயேசுவினுடைய பிரசன்னத்திலே நிறை மகிழ்ச்சி இருக்கின்றது, அன்னை மரியாளினுடைய பிரசன்னத்திலே மகிழ்ச்சி இருக்கின்றது என்பதை நமக்கு அறுதியிட்டு கூறக்கூடியதாக இருக்கின்றது. பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது தாவீது அரசர் உடன்படிக்கை பேழையை சந்தித்த பொழுது அந்த உடன்படிக்கை பேழையை தூக்கி வருகின்ற அந்த தருணத்திலே இதே மகிழ்ச்சியோடு அக்களிப்போடு நடனமாடி சென்றார் என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். இது ஒரு மகிழ்வின் சந்திப்பாக இருக்கின்றது. அன்னை மரியாள் இந்த புதிய ஏற்பாட்டிலே நடமாடும் நற்கருணை பேழையாக இருக்கின்றார் என்பதை இந்த ஒரு நிகழ்வு நமக்கு சுட்டிக்காட்டும் விதத்திலே அமைந்திருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, சந்திப்பு நம்முடைய வாழ்விலே சந்திப்பு என்று பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு மனிதரையும் நாம் சந்திக்கின்றோம். ஒரு இடத்துக்கு செல்லுகின்றோம் என்றால் அந்த இடத்திலே ஒவ்வொரு மனிதர்களையும் சந்திக்கின்றோம். ஒரு சில மனிதரை சந்திக்கின்ற பொழுது நமக்கு கோபம் வரும், இன்னொரு சில மனிதர்களை சந்திக்கின்ற பொழுது கவலை வரும், இன்னும் ஒரு சில மனிதர்களை சந்திக்கின்ற பொழுது எதுக்குடா இவனை சந்திச்சோம் அப்படிங்கிற ஒரு மனத்திலே எழக்கூடிய விதத்திலே அமைந்திருக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு மனிதர்களையும் சந்திக்கின்ற பொழுது விதவிதமான உணர்வுகளை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் உன்னதமான ஒரு சந்திப்பு நிகழ்ந்தது என்றால் அது மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று இன்றைய விழாவானது நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. நாம் ஒருவரை சந்தித்தாலோ அல்லது பிறர் நம்மை சந்தித்தாலோ இந்த மகிழ்ச்சி அந்த சந்திப்பிலே வருகின்றதா பிறக்கின்றதா என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் நிறைய தருணங்களிலே எல்லா விதமான சந்திப்புகளிலும் இந்த மகிழ்ச்சி பிறப்பதற்கு பதிலாக துன்பங்களும் கவலைகளும் தேவையற்றவற்றை பகிரக்கூடிய தன்மையும் அங்கே அரங்கேறும் விதத்திலே அமைந்திருக்கின்றது. பேராயர் ஃபுல்டன் ஷீன் அழகாக சொல்லுவார், இந்த அன்னை மரியாளும் எலிசபெத் அம்மாளும் சந்திக்கின்ற இந்த நிகழ்வு இரு கருவறைகளினுடைய சந்திப்பு என்று சொல்லுவார். மேலும் அவர் சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார், இது பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாடும் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்று சொல்வார். ஆம் அன்பிற்குரியவர்களே, பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சந்திக்கின்ற ஒரு சந்திப்பாக, இரண்டு கருவறைகளினுடைய சந்திப்பாக இருக்கக்கூடிய இந்த அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுவது நம்முடைய வாழ்வின் சந்திப்பு. நாம் ஒருவரை சந்திக்கின்ற பொழுதே அந்த இடத்திலே மகிழ்ச்சி நிறைவாக குடிக்கொள்ள வேண்டும், மகிழ்ச்சி பிறப்பெடுக்க வேண்டும், நம்முடைய சந்திப்பு பிறருக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும், பிறருடைய வாழ்விற்கு அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், பிறரை உயர்த்தும் விதத்திலே இந்த சந்திப்புகள் இருக்க வேண்டும். அவ்வாறு நம்முடைய சந்திப்புகள் அரங்கேறும் போது அந்த சந்திப்புகள் இறை ஆசீரால் நிரப்பப்பட்ட சந்திப்பாக இருக்கும் என்பதை இந்த விழாவானது நமக்கு எடுத்துரைக்கின்றதாகவே நம்முடைய சந்திப்பு நிறைவான சந்திப்பாக, மகிழ்வின் சந்திப்பாக இருக்கட்டும். இதற்கு இறைமகன் இயேசு கிறிஸ்து நிறைய ஆசீரை நமக்கு கொடுக்கட்டும். அன்னை மரியாளினுடைய பரிந்துரை நிறைவாக நமக்கு தங்கட்டும். இந்த 31 நாட்களும் அன்னை மரியாளை பற்றி சிந்தித்திருக்கின்றோம். இந்த அன்னையினுடைய பரிந்துரை நிறைவாக நம்மை வழி நடத்தட்டும்.